ஹாய் மக்களே, this is Priyanka, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி மீன் பொரிச்ச குழம்பு. ஸோ இந்த மீன் பொரிச்ச குழம்புக்கு தேவையானதாக நான் ஒரு 5 மீன் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இப்போ நம்ம 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறோம், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் ஆயில். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்மளுடைய மீன் பொரிச்ச குழம்புக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தோன்னா, மசாலா தடவி வச்சிருக்க மீன், அப்புறம் நல்லா கட் பண்ணி எடுத்த வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் நமக்கு ஒரு முழு தேங்காய் அளவு திருகுன தேங்காய் வேணும், கொஞ்சமா புளி, கரைச்ச தண்ணி. ஸோ இவ்வளோதான் நமக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தோன்னா. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்மளுடைய ஃபிஷ் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்துல மாத்தி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம திருகி வச்சிருந்த தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுல ஆயில்லாம் எதுவும் ஊத்த வேண்டாம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும் இந்த தேங்காவை.
மக்களே, இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த தேங்காவை எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெந்தயம் ஒரு 4 போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம், பூண்டு சேர்த்து போட்டுக்கோங்க. கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனத உடனே நம்ம டொமேட்டோவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம வந்து வறுத்து வச்சிருந்த இந்த தேங்காயை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நாம வந்து கொஞ்சம் புளி தண்ணி வச்சிருந்தோம், அதை எடுத்து ஆட் பண்ணிக்கிறோம். நாம வறுத்து வச்சிருந்த ஃபிஷ்ஷை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட ஃபிஷ் வந்து ட்ரையா தான் இருக்கு, அதனால நம்ம வந்து ஆயில் தான் ஊத்திக்கணும். தண்ணி ஊத்தாதீங்க, ஆயில் மட்டும் ஊத்திக்கோங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. மூடி வச்சிடுங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா குக் பண்ணிட்டு அப்புறம் நாம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இவ்வளோதான் மக்களே நம்மளுடைய பொரிச்ச குழம்பு. இது வரைக்கும் போதும், நம்ம ஸ்டாப் பண்ணி வச்சிடலாம். ஹோப் மக்களே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe பண்ணுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye.